வேறொரு பெண்ணை மணைப்பவன் எவனும் அவருக்கு எதிராக விபச்சாரம் செய்கிறான் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நம் பாச பாதுகாவலர் புனித சூசையப்பருடைய பெருவிழாவை மகிழ்ச்சியோடு இந்த 10 நாட்களும் நாம் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த நாட்களில் நாம் எடுத்திருக்கக்கூடிய அற்புதமான தலைப்புகளை எல்லாம் சிந்திக்கின்ற பொழுது பல்வேறு விதமான கேள்விகளில் பதிலை தேடக்கூடிய அர்த்தமுள்ள சிந்தனைகளை நம்முடைய பங்கு தந்தையோடு நாம் எடுத்திருக்கின்றோம். நம்மை ஆழப்படுத்தவும், நம்முடைய வாழ்க்கையை செதுக்கவும், நம்முடைய வாழ்வியல் பாடங்களுக்கு ஒரு சிறந்த உத்வேகம் கொடுக்கக்கூடிய சிந்தனைகளை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த அருமையான இந்த நாளிலே 8ஆம் திருவிழாவை கொண்டாடக்கூடிய இந்த நாளில் இங்கு இருக்கக்கூடிய அருள் தந்தையர்கள் சார்பாக உங்கள் அனைவருக்கும் திருவிழா நல்வாழ்த்துக்களை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளிலே ஒரு அழகான அற்புதமான ஒரு தலைப்பை நாம் எடுத்திருக்கின்றோம். கணவன் தன் மனைவியை விலக்குவது முறையா என்ற ஒரு கேள்விதான் இன்று நம் எல்லோருக்கும் தலைப்பாக தரப்பட்டுள்ளது. இந்த உலகத்தை நாம் சற்று சிந்தித்து பார்க்கின்ற பொழுது, இந்த உலகம் என்பது நவீன உலகம், வேகமாக வளர்ந்து கொள்ளக்கூடிய உலகம். இந்த உலகத்தில் ஒரு பக்கம் அலைபேசி என்ற தொலைபேசியும் நம்முடைய கையில் இருக்கும், இன்னொரு பக்கம் தொழிற்சாதன வசதிகளும் நம்மை சுற்றி சுற்றி ஓடி வந்து கொண்டிருக்கும். இத்தகைய சூழலிலே திருமணம் அல்லது கணவன் மனைவி இணைந்து வாழ்வது என்பது ஒரு கேள்விக்குறியான ஒரு சமூகத்தில் தான் நானும் நீங்களும் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம், பார்த்து கொண்டிருக்கின்றோம், அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே தான் இந்த சமூகத்தினுடைய ஒரு சிந்தனையை மறுவாசிப்பு செய்வதற்காகத்தான் இந்த அருமையான அற்புதமான ஒரு தலைப்பை நாம் இன்றைய நாளிலே எடுத்து இருக்கின்றோம். ஒரு முறை ஒரு மனநல மருத்துவரிடம் ஒரு பெண்மணி பார்க்க செல்கிறாள். பல்வேறு விஷயங்களை கோரிக்கையாக சொல்ல வேண்டும் என்று அந்த மனநல மருத்துவரிடம் கேட்கிறார். என்ன காரியம் என்றால், அந்த பெண்மணி அந்த மருத்துவரிடம் சொல்கிறார், என்னுடைய கணவர் சரியில்லை, என்னுடைய கணவருடைய போக்கு சரியில்லை, அவருடைய நடவடிக்கையில் மாற்றங்கள் இருக்கிறது, ஆகவே அவர் எனக்கு வேண்டாம், அவரை விவாகரத்து நான் செய்ய வேண்டும், மனமுறிவு செய்ய வேண்டும், ஆகவே அவரை எப்படியாவது, அவர் என்னை எப்படி காயப்படுத்தினாரோ அதுபோல நானும் அவரை காயப்படுத்திவிட்டு விவாகரத்து செய்ய வேண்டும் என்று அந்த மனநல மருத்துவரிடம் அந்த பெண்மணி முறையிடுகிறார்.
அப்பொழுது மருத்துவர் சொல்கிறார், நீங்கள் எதை கேட்கிறீர்களோ அவற்றை நான் உங்களுக்கு செய்வதற்கான வழிகளை சொல்லித் தருவேன், ஆனால் நான் சொல்வது போல் நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு அந்த மனநல மருத்துவர் அந்த பெண்மணியிடம் சாதுவாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம், நீங்கள் உங்கள் கணவரை நாளையிலிருந்து முழுமையாக அன்பு செய்வது போல் அன்பு செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். எப்பொழுது உம்முடைய கணவர் உங்களை முழுமையாக அன்பு செய்கிறாரோ அப்பொழுது நீங்கள் விவாகரத்து செய்து விடலாம் என்று அந்த மனநல மருத்துவர் அந்த பெண்மணியிடம் சொல்லிவிட்டு அனுப்பிவிடுகிறார். பல நாட்கள் கழிந்த பிறகு எந்த கோபத்தோடு வந்த அந்த பெண்மணியினுடைய முகத்திலே ஒரு விதமான மகிழ்ச்சி தென்பெற்றது. ஆகவே அந்த பெண்மணி பல நாட்கள் கழித்து அந்த மனநல மருத்துவரை சந்திக்க வருகின்ற பொழுது இவருக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. இவ்வளவு கோபமாக தனது கணவனை விவாகரத்து செய்ய வேண்டும் என்ற ஒரு உத்வேகத்தோடு வந்தவள் இப்பொழுது இவ்வளவு முகமலர்ச்சியோடு மகிழ்ச்சியாக வருகிறாளே என்று அதற்கான காரணத்தை அந்த மருத்துவர் கேட்ட பொழுது சொல்கிறார், நான் முழுமையாக என்னுடைய கணவனை அன்பு செய்ய ஆரம்பித்தேன். இப்பொழுது என்னுடைய கணவர் என்னை விட அதிகமாக அன்பு செய்தார். எப்படி கோபப்பட்டாரோ அதற்கு மாறாக என்னை அன்பு செய்து விட்டார். ஆகவே அங்கு விவாகரத்துக்கு இடமில்லை, நான் எனது கணவரோடு இணைந்து வாழ ஆசைப்படுகிறேன் என்று அந்த பெண்மணி அந்த மனநல மருத்துவரிடம் சொல்லிவிட்டு விடைபெற்று சென்றாராம். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒருமுறை அமெரிக்கா ஐரோப்பா நாடுகளிலே ஒரு கணக்கெடுப்பு நடந்தது. அந்த கணக்கெடுப்பில் யாரை கணக்கெடுக்கிறார்கள் என்றால், திருமண வாழ்விலே திருமணம் முடிந்த கணவன் மனைவியர்கள் எப்படி இந்த நாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை கணக்கெடுக்கிறார்கள். ஆனால் அதை கணக்கெடுக்கக்கூடிய இடம் எங்கு என்றால் ஒரு பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்திலே அங்குள்ள குழந்தைகளை எல்லாம் சந்தித்து அந்த குழந்தைகளிடம் ஒரு பேட்டி கேட்கிறார்கள் அந்த ஆய்வு குழுவினர். என்ன பேட்டி என்றால், நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எதை நினைத்து பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்ற ஒரு கேள்வியை அவர்கள் முன் வைக்கின்ற பொழுது அந்த குழந்தைகள் எளிதாக இயல்பாக சொல்லக்கூடிய ஒரு பதில், எங்களுடைய அப்பா அம்மா எப்பொழுது பிரிந்து விடுவார்களோ என்ற ஒரு பயம் எங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கிறது என்று அவர்கள் பதில் சொன்னார்களாம். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, அயல் நாடுகளில் அல்லது வெளிநாடுகளில் உள்ள உறவு முறைகளை எல்லாம் பார்க்கின்ற பொழுது கணவன் மனைவி வாழக்கூடிய விதம் சற்று வித்தியாசமாக இருக்கிறது. அங்கு உடன்படிக்கை அல்ல, ஒப்பந்தம் என்ற ஒரு நிலையிலே வாழக்கூடிய ஒரு நிலைதான் வெளிநாடுகளிலே இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே தான் இன்றைய நாளிலே நாம் இந்த சிந்தனையை சற்று ஆழமாக சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஒரு முறை அமெரிக்காவில் ஒரு கணக்கெடுப்பு நடந்தது. அந்த கணக்கெடுப்பு எதை பற்றி என்றால் மனமுறிவை பற்றி ஒரு கணக்கெடுப்பு. இந்த மனமுறிவை பற்றிய கணக்கெடுப்பில் 1000 900 ஆண்டுகளில் 20 திருமணங்கள் நடைபெற்றால் ஒரு திருமணம் மனமுறிவு பெற்ற திருமணமாக முடிகிறது. அதுபோல 1920 ஆண்டுகளில் நடைபெற்ற 12 திருமணங்களில் ஒரு திருமணம் மனமுறிவு அடைகிறது. 1940களில் பார்க்கின்ற பொழுது 6 திருமணங்கள் நடைபெற்றால் ஒரு திருமணம் மன முறிவு பெற்ற திருமணமாக அங்கு முடிகிறது. 1970களில் நடைபெற்ற 2 திருமணங்களில் ஒரு திருமணம் மனமுறிவு பெறுகிறது. இப்படி ஒவ்வொரு ஆண்டுகளாக ஆய்வு செய்கின்ற பொழுது எங்கேயோ அங்கு வாழ்க்கையிலே ஓட்டை இருக்கிறது, முறிவு இருக்கிறது என்பதை பார்க்க முடிகிறது. காலப்போக்கில் அது எப்படி மாறிவிடுகிறது என்றால், ஏன் திருமணம் செய்ய வேண்டும்? திருமணம் செய்யாமலே நாம் இணைந்து வாழலாம். காலங்கள் அதற்கு பதில் சொல்லும். எவ்வளவு காலம் நம்மால் வாழ முடியுமோ அவ்வளவு காலம் இணைந்து வாழ்ந்து விடலாம் என்ற ஒரு நிலை வெளிநாடுகளிலே இருந்துவிட்டது. ஏன் நம்முடைய சமூகத்திலும் நம்முடைய நாடுகளிலும் இதைத்தான் நாம் முழுமையாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். பாலச்சந்தர் என்று சொல்லக்கூடிய ஒரு எழுத்தர் இது திருமணத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது சொல்லுவார், சமையல் இல்லை என்றால் ஒரு நாள் துன்பம் ஏற்படும், அறுவடை இல்லை என்றால் ஒரு மாதம் துன்பம் ஏற்படலாம், திருமணம் சரியில்லை என்றால் மீதி வாழ்க்கையே துன்பமாகத்தான் இருக்கும் என்று அவர் பதில் சொல்கிறார். ராபர்ட் பிளாக் என்று சொல்லக்கூடிய ஒரு எழுத்தர் அவர் திருமணத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது, திருமணம் செய்வது எளிதான ஒரு காரியம்தான், எல்லோரும் திருமணம் செய்து விடலாம், ஆனால் திருமண வாழ்வில் நிலைத்திருப்பது மிக மிக கடினம். அதுவும் மகிழ்ச்சியாக வாழ்வது அந்த கணவன் மனைவியினுடைய ஒரு கலை என்று அவர் பதிவு செய்கின்றார். நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அன்பின் மகிழ்வு என்ற திருத்தூது மடலிலே இந்த திருமணத்தை பற்றி சொல்கின்ற பொழுது சொல்கிறார், திருமணம் என்பது கடவுளிடம் இருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய அற்புதமான ஒரு கொடை. ஆகவே திருமணத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி இருவருமே தங்களுடைய உரிமைகளை ஒருபோதும் மறுத்துவிடக்கூடாது. ஆகவே திருமணத்தை நீங்கள் மதியுங்கள். கணவன் மனைவியை மதிக்க வேண்டும், மனைவி கணவனை மதிக்க வேண்டும் என்று திருத்தந்தை அருமையாக இத்தகைய செய்தியை நமக்கு பதிவு செய்கின்றார். 2016ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 29ஆம் தேதி திருத்தந்தை இளம் தம்பதியர்களை எல்லாம் சந்திக்கின்றார், அவர்களோடு உரையாடுகின்றார். அப்பொழுது மூன்று மிக முக்கியமான கருத்தை அவர் சொல்கின்றார். ஒரு திருமண வாழ்வு சிறப்பாக வாழ வேண்டும் என்றால், மனமுறிவு இல்லாத ஒரு திருமண வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால், இது மூன்றையும் உங்கள் உள்ளத்திலே இதயத்திலே நீங்கள் பதிவு செய்திருக்க வேண்டும். ஒன்று, கணவன் மனைவி தங்களுடைய வாழ்க்கையில் இணைந்து வாழுகின்ற பொழுது பல்வேறு விதமான திட்டங்கள், முயற்சிகள் அல்லது முன்னெடுப்புகளை நீங்கள் எடுப்பீர்கள். அப்பொழுது ஒருவர் மற்றவரோடு கலந்தாலோசித்து அனுமதி பெற்று நீங்கள் வாழுகின்ற பொழுது அங்கு மனமுறிவு இருக்காது என்பதை அவர் பதிவு செய்கின்றார். இரண்டாவது அவர் சொல்லக்கூடியது, கணவன் மனைவியாக கடவுள் நம்மை திருமணம் என்ற அருள் சாதனத்தால் இணைத்திருக்கின்றார். ஆகவே அதற்கு ஒவ்வொரு குடும்பமுமே கடவுளுக்கு நன்றி சொல்லக்கூடிய குடும்பமாக வாழுகின்ற பொழுது அங்கு மனமுறிவு நடைபெறாது என்பதை அவர் பதிவு செய்கிறார். மூன்றாவதாக நாம் பார்க்கின்ற பொழுது, ஒருவர் மற்றவரிடம் மன்னிப்பு கேட்பதில் ஒருபோதும் சலிக்கக்கூடாது. கணவன் தவறு செய்துவிட்டால் அல்லது ஒரு புரிந்து கொள்ளாத தன்மை அங்கு ஏற்பட்டுவிட்டால் கணவன் மனைவியிடம் மன்னிப்பு கேட்பதும், மனைவி கணவனிடம் மன்னிப்பு கேட்பதும், இந்த நிலை ஒரு குடும்பத்தில் இருக்கின்ற பொழுது அந்த குடும்பம் மனமுறிவு இல்லாத சிறப்பான அர்த்தமுள்ள ஒரு குடும்பமாக வாழ முடியும் என்பதை திருத்தந்தை அவர்கள் இந்த புதிய தம்பதியர்களுக்கு அறிவுரையாக சொல்கின்ற பொழுது அங்கு நாம் பார்க்கின்றோம். கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, 60 வருடங்கள் வாழ்ந்த ஒரு தம்பதியர்களை ஒரு முறை சந்திக்கின்ற பொழுது அவரிடம் ஒரு இளைஞன் பேட்டி கேட்கிறார். நீங்கள் இத்தனை வருடங்கள் இணைந்து வாழ்ந்திருக்கிறீர்கள், உங்கள் வாழ்க்கையினுடைய அனுபவம் என்ன என்று கேட்ட பொழுது அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், எப்பொழுது இவள் என்னுடைய மனைவி என்று நான் ஏற்றுக்கொள்கிறேனோ, எப்பொழுது இவன் என்னுடைய கணவன் என்று ஏற்றுக்கொள்கிறேனோ, அல்லது நாங்கள் என்ற உணர்வு எப்பொழுது இருக்கிறதோ அப்பொழுது எங்களுடைய வாழ்க்கையில் துன்பம் இல்லை, வேதனை இல்லை, சோதனை இல்லை, நோய் இல்லை என்று அவர்கள் பதில் சொன்னார்களாம். கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, எப்பொழுதுமே ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி இருவரும் சிந்திக்க வேண்டிய ஒரு சிறப்பான சிந்தனைகள் இவைகளாகத்தான் இருக்க முடியும். எனது கணவன், எனது மனைவி, நாங்கள் என்ற உணர்வு ஒரு குடும்பத்தில் இருக்கின்ற பொழுது அங்கு நோய் இருக்காது, பிளவு இருக்காது, பிரச்சனை இருக்காது, முறிவு இருக்காது. அந்த குடும்பம் மகிழ்ச்சியான ஒரு குடும்பமாக வாழ முடியும். ஒரு முறை ஒரு கணவனும் மனைவியும் இருவரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், உரையாடி கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது மனைவி அந்த கணவனுடைய பக்கத்தில் அருகில் சென்று அந்த கணவனுடைய கையிலே ஒரு பேப்பர் இருக்கிறது. நீங்க இவ்வளவு கூர்மையா இதை பார்த்துட்டு இருக்கிறீங்களே, எதைத்தான் இவ்வளவு நேரம் உற்று நோக்கி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது, ஒன்றும் இல்லை, நீ போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த கணவன் மனைவியை பார்த்து சொல்ல, மனைவி சொல்கிறார், உங்கள் கையில் திருமண அந்த சான்றிதழை நீங்கள் இவ்வளவு ஆழமாக பார்த்து கொண்டிருக்கிறீர்களே, அப்படியால என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுதுதான் அந்த கணவர் சொல்கிறார், எப்பொழுது எக்ஸ்பைரி டேட் இருக்குன்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கணவர் மனைவியை பார்த்து சொல்கிறார். கிறிஸ்துவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு உறவு நிலை அல்லது குடும்ப நிலை, கணவன் மனைவி இணைந்து வாழ்க்கக்கூடிய வாழ்க்கை நிலை என்பது இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகவே ஒரு திருமணம், திருமண வாழ்வு அல்லது கணவன் மனைவியினுடைய வாழ்வு என்பது வெற்றியடைய வேண்டுமென்றால் இருவர் மிக மிக முக்கியம். தோல்வியடைய வேண்டுமென்றால் ஒருவர் மட்டுமே அந்த திருமணத்தை குழப்பிவிட முடியும். ஆகவே நாம் ஒரு திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி இருவரும் வாழ்வதற்கான சான்றுகளாக இருக்கிறோமா அல்லது உதவி செய்யக்கூடிய மனிதர்களாக இருக்கிறோமா என்று நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஒரு முறை ஒரு குடும்பத்திலே இருக்கக்கூடிய ஒரு மனைவியானவள் ஒரு துறவியை சந்திக்க செல்கிறார். எதற்கென்றால், என்னுடைய கணவன் எப்பொழுது பார்த்தாலும் பிரச்சனை செய்து கொண்டிருக்கிறார், என்ன செய்ய வேண்டும் என்று தெரியவில்லை, ஆகவே ஏதாவது ஒரு வழிகாட்டுங்கள் என்று அந்த துறவியிடம் அந்த மனைவி, அந்த பெண்மணி சென்று கேட்கிறார். அப்பொழுது சொல்கிறார், ஒரு வாட்டர் பாட்டிலை எடுத்துக்கொண்டு, இதில் இது ஒரு புதுமை தண்ணி, ஆகவே உங்களுடைய கணவர் எப்பொழுதெல்லாம் உம்மீது கோபப்படுகிறாரோ, திட்டுகிறாரோ, ஏசுகிறாரோ, பேசுகிறாரோ, அப்பொழுதெல்லாம் இந்த புதுமை தண்ணீரில் கொஞ்சம் உம்முடைய வாயிலே வைத்து கொண்டிருக்க வேண்டும், அவர் பேசி முடிக்கிற வரை நீர் பேசவே கூடாது என்று அந்த மனைவியிடம் சொல்லி அனுப்புகிறார். ஒவ்வொரு நாளும் அந்த கணவன் குடித்துவிட்டு கும்மாளம் போடுகின்ற பொழுதும், ஏசுகின்ற பொழுதும், பேசுகின்ற பொழுதும், திட்டுகின்ற பொழுதும் இந்த மனைவி ஒன்றுமே சொல்லாமல் அப்படி அந்த புதுமை தண்ணியை எடுத்துக்கொண்டு தனது வாயிலை விட்டு அமைதியாக காத்து கொண்டிருப்பாளாம். சண்டைகள் மிக மிக குறைந்தது. தண்ணீர் தீர்ந்து விட்டது. அப்பொழுது மிகப்பெரிய ஒரு பெரிய கேனை எடுத்துட்டு துறவியிடம் சொன்னார், நீங்கள் இன்னும் இந்த கேன் நிறைய தண்ணி தர வேண்டும் என்று சொன்னார். அப்பொழுது அந்த துறவி சொன்னாராம், அது புதுமை தண்ணி இல்லை, சாதாரண தண்ணி தான். நீங்க பேசக்கூடிய பேச்சை அளவோட பேசினா உன் குடும்பம் நிதானமாக நிம்மதியாக இருக்கும் என்று அந்த பெண்மணிக்கு அறிவுரையாக அந்த துறவி சொல்லிவிட்டு அனுப்பிவிட்டாராம். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, இன்றைய சிந்தனையை நாம் ஆழமாக சிந்திக்கின்ற பொழுது இந்த நற்செய்தியிலே ஒரு பரிசேயர் சொல்லக்கூடிய ஒரு செய்திதான், கணவன் மனைவியை விலக்குவது முறையா என்று கேட்கிறார். கேள்வி கேட்ட பரிசேயருக்கு இயேசு ஒரு சவுக்கடி கொடுக்கிறார். என்ன சவுக்கடி என்றால், மீண்டும் ஒரு கேள்வியை கேட்கிறார். மோசேயினுடைய கட்டளை எது சொல்கிறது என்று கேட்ட பொழுது, மனசான்று மனவிலக்கிற்கான சான்றை கொடுத்துவிட்டு நாம் விலக்கிவிடலாம் என்ற ஒரு பதிலை பரிசேயர் சொல்ல, அப்பொழுதுதான் இயேசு அவர்களுக்கு இன்னொரு விஷயத்தை, காரியத்தை சொல்கிறார். ஆகவே அது என்னவென்றால், ஒரு கணவன் மனைவியை விலக்கி இன்னொரு பெண்ணை திருமணம் செய்தால் அது விவாகரத்து, மனமுறிவு பெற்ற ஒரு திருமணம், அது விபச்சாரமாக மாறிவிடுகிறது. ஆகவே அதை அங்கு இயேசு அழுத்தமாக திருத்தமாக அங்கு பதிவு செய்யக்கூடிய ஒன்றாக பார்க்கின்றோம். ஒரு ஞாயிறு மறைக்கல்வியிலே ஒரு ஆசிரியர் மாணவர்களிடம் கேட்டாராம், என்னவென்றால், பழைய ஏற்பாட்டில் மகிழ்ச்சியான குடும்பங்கள் எது, புதிய ஏற்பாட்டில் மகிழ்ச்சியான குடும்பங்கள் எது என்று கேட்ட பொழுது மாணவன் எழுந்து சொன்னானாம், பழைய ஏற்பாட்டில் மகிழ்ச்சியான குடும்பம் எதுவென்றால் ஆதாம் ஏவாளுடைய குடும்பம். புதிய ஏற்பாட்டில் மகிழ்ச்சியான குடும்பம் எதுவென்றால் சூசை அன்னை மரியாளுடைய குடும்பம். அப்பொழுது ஆசிரியர் ஏன் இந்த குடும்பத்தை நீ பதிவு செய்திருக்கிறாய் என்று கேட்டபொழுது சொன்னாராம், இந்த ஆதாம் ஏவாள் குடும்பத்திலும் சூசை மரியாளுடைய குடும்பத்திலும் மாமியார் பிரச்சனை தொல்லை இல்லை, ஆகவே தான் இவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்திருக்கிறார்கள் என்பது எங்களுக்கு தெரியும் என்று அந்த சிறுவர்கள் ஆசிரியரிடம் பதில் சொன்னாராம். கிறிஸ்துவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளை, இந்த நற்செய்தியினுடைய பின்புலத்தை பார்க்கின்ற பொழுது கடவுள் நமக்கு மூன்று விதமான செய்திகளை நமக்கு தருகின்றார். ஒன்று, கணவன் மனைவியாக வாழ்வது என்பது இவர்கள் இருவர் அல்ல ஒருவர் என்பதுதான் முதல் செய்தியாக இருக்கிறது. தொடக்க நூலை நாம் புரட்டி பார்க்கின்ற பொழுது ஆதாம் ஏவாளுடைய அந்த வாழ்க்கையை பார்க்கின்ற பொழுது ஆதாமுடைய விலா எலும்பிலிருந்து ஏவாளை படைக்கின்றார். ஆனால் இந்த ஆதாம் உறக்க நிலையில் இருக்கின்ற பொழுதுதான் இத்தகைய செயல் ஏற்படுகிறது. அவர் கண் விழித்து பார்க்கின்ற பொழுது இது என்னுடைய எலும்பும் எலும்புமாக சதையும் சதையுமாக இருக்கிறாள் என்பதை தனது உடலாக இந்த ஆதாம் ஏவாளை பார்க்கக்கூடிய அந்த காரியத்தை தொடக்க நூல் நமக்கு சொல்லித் தருகிறது. இன்றைய கால சூழ்நிலையை, இன்றைய சமூகத்தை நாம் புரட்டி பார்க்கின்ற பொழுது இன்று அதிகமாக எல்லோருடைய கைகளிலுமே அலைபேசி விளையாடி கொண்டிருக்கிறது. அலைபேசி மட்டும் போதும் என்ற ஒரு நிலை இன்று இருந்துவிட்டது. அதுபோல இன்று எத்தகைய பலவிதமான சீரியல்களை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இவைகள்தான் நம்முடைய வாழ்க்கை என்று கூட இருக்கக்கூடிய கணவனோ குழந்தைகளோ தேவையில்லை ஒரு நிலையில்தான் இன்றைய குடும்பங்கள் அதிகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு நிலையில் நாம் அன்பு செய்ய வேண்டும் என்பதை ஆண்டவர் இயேசு ஒரு கணவன் மனைவியை முழுமையாக அன்பு செய்ய கடமைப்பட்டவர்கள், அதுபோல மனைவி கணவனை அன்பு செய்ய வேண்டும் என்பதை அழுத்தம் திருத்தமாக முதல் செய்தியாக நமக்கு இன்று தரப்பட்டுள்ளது. ஆகவே இவர்கள் இருவர் அல்ல, ஒரே உடல் என்பதை முதல் செய்தியாக கடவுள் நமக்கு தருகின்றார். இரண்டாவது பார்க்கின்ற பொழுது கணவன் மனைவி என்பவர்கள் பிரமாணிக்கமாக வாழ அறிவுறுத்தப்படுகிறீர்கள். பிரமாணிக்கம் என்பது அன்பு செய்வதற்கு அதை தாண்டிய ஒரு பிரமாணிக்கமாக இருக்கிறது. ஆகவே தான் திருமணம் என்னும் அருள் சாதனத்தின் வழியாக இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் உனக்கு நீ எனக்கு என்று பிரமாணிக்கமாக வாக்குறுதி கொடுக்கிறோம் என்றால் அந்த வாக்குறுதி அந்த நேரத்திலிருந்து சாவு வரை, இறப்பு வரை அந்த வாக்குறுதி இருக்க வேண்டும். எத்தகைய சூழ்நிலையிலும் கணவனை மனைவி ஏற்று வாழ வேண்டும், மனைவி கணவனை ஏற்று வாழ வேண்டும். ஆகவே இது பிரமாணிக்கம் இறுதி வரை இருக்க வேண்டும். இது பிரமாணிக்கத்தில் எப்பொழுது பிளவு ஏற்படுகிறதோ அப்பொழுது நாம் விபச்சார நிலையிலே இருக்கக்கூடிய மனிதர்களாக பாவிக்கப்படுகிறோம். ஆகவே கணவன் மேல் நடவடிக்கை கணவனுடைய நடவடிக்கையில் சற்று ஏதோ வித்தியாசம் ஏற்படுகிறது, சந்தேகம் ஏற்படுகிறது என்றால், அல்லது மனைவியினுடைய நடவடிக்கையில் வித்தியாசம் சந்தேகம் ஏற்படுகிறது என்றால், ஏதோ இந்த எல்கையை தாண்டி செல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது. அவர்கள் இன்னொரு வாழ்க்கையை தேர்ந்து கொள்கிறார்கள், உடன்படிக்கை அங்கு பிளவுபடுகிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தியானது நமக்கு தரக்கூடிய மூன்றாவது செய்தி என்பது, இந்த உலகத்தில் சமூகத்தில் வாழக்கூடியவர்கள் எப்படி இந்த கணவன் மனைவி என்ற இந்த தாம்பத்திய உறவுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதையும் சொல்லித் தருகிறது. ஆகவே நம்மால் பிறருக்கு உதவி செய்ய வேண்டுமே தவிர உபத்திரம் செய்யக்கூடாது என்பதை இந்த மூன்றாவது செய்தி நமக்கு தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஆகவே ஒரு கணவன் மனைவி ஒரு சமூகத்தில் இணைந்து வாழ்வதற்கான என்னென்ன வழிகள் உதவிகள் இருக்கிறதோ அதைத்தான் நாம் செய்ய வேண்டும் என்ற ஒரு சிந்தனையை மூன்றாவது செய்தியாக நமக்கு தருகிறது. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நற்செய்தியை இன்னும் சற்று ஆழமாக ஆய்வு செய்கின்ற பொழுது, யூத மரபினுடைய பின்னணியை பார்க்கின்ற பொழுது, ஆண்கள் எப்படி மனவிலக்கு செய்ய முடியும் அல்லது பெண்கள் எப்படி மனவிலக்கு செய்ய முடியும் என்பதையும் ஆணித்தரமாக யூத மரபு சொல்லித் தருகிறது. யூத மரபிலே ஆண்கள் எந்த காரணமுமின்றி மனைவியை விலக்கிவிடலாம் என்று ஆண்களுக்கு சில சலுகைகள் கொடுக்கப்படுகிறது. ஆனால் பெண்களுக்கு அப்படி இல்லை. ஒரு மனைவியானவள் தனது கணவனை மனவிலக்கு அல்லது மன முறிவு செய்ய வேண்டும் என்றால் மூன்று மிக முக்கியமான காரியங்களை பதிவு செய்கிறார்கள். ஒன்று, கணவன் ஒருவேளை நோயினால், அதுவும் குறிப்பாக தொழுநோய் அவருக்கு பிடித்திருந்தால் அந்த கணவனை மனைவி மனமுறிவு செய்து கொள்ளலாம். இரண்டாவது, இந்த மனைவி யாரையாவது கொலை செய்திருந்தால் அந்த கணவனை அந்த மனைவி மனமுறிவு செய்து கொள்ளலாம். மூன்றாவதாக பார்க்கின்ற பொழுது, இந்த கணவனோ அல்லது மனைவியோ அல்லது கணவன் பன்றி மேய்க்கக்கூடிய அந்த தொழிலை மேற்கொண்டால் இந்த கணவனை இந்த மனைவி மனமுறிவு செய்து கொள்ளலாம் என்று சில கட்டளைகளை கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைய நற்செய்தியினுடைய பின்னணியை நாம் பார்க்கின்ற பொழுது இயேசு என்ன சொல்கிறார் என்றால், கடைசி வரியாக சொல்லக்கூடியது, ஒரு கணவன் தனது மனைவியை மனமுறிவு செய்கிறார் என்றால் அல்லது மனமுறிவு செய்து இன்னொரு பெண்ணோடு வாழ்கின்ற பொழுது அது விபச்சாரத்திற்கு சமமாகும் என்பதை இயேசு தெளிவாக நமக்கு சொல்லிட்டு காட்டுகின்றார். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருமண வாழ்விலே இந்த மனமுறிவு ஏன் ஏற்படுகிறது, இதற்கு காரணம் என்ன என்பதை பார்க்கின்ற பொழுது இரண்டே இரண்டு காரியங்கள் தான். ஒன்று, ஒப்பீடு செய்தல். பல நேரங்களிலே கணவன் நான் அவரை போல இல்லை, அல்லது மனைவி நான் அவளைப் போல இல்லை என்று இந்த நிலைகள் எப்பொழுது பிறரோடு நாம் ஒப்பிட்டு பார்க்க தொடங்குகிறோமோ அப்பொழுதெல்லாம் அங்கு மனமுறிவு ஏற்படுவதற்கு, மனமுறிவு செய்வதற்கான வாய்ப்பை கணவனோ மனைவியோ ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது. இரண்டாவது நாம் பார்க்கின்ற பொழுது இந்த ஒத்துப்போதல் மனநிலை அதிகமாக நம்மிடம் எப்பொழுது இருக்காதோ அப்பொழுது மன முறிவு ஏற்படும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு, சின்ன சின்ன காரியங்களுக்கு உடனடியாக சண்டையிட்டு மாமியார் வீட்டுக்கும் அம்மா வீட்டிற்கும் செல்லக்கூடிய பழக்கம் இருக்கின்ற பொழுது அங்கு அன்பு இருக்காது, அல்லது ஒரு புரிந்து கொள்ளக்கூடிய மனநிலை இருக்காது. இப்படிப்பட்ட நிலைகள் இருக்கின்ற பொழுது மனமுறிவு செய்வதற்கான வாய்ப்புகளை நாம் ஏற்படுத்திக் கொள்கின்றோம். கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு முறை 30 வருடங்கள் திருமணம் முடிந்த தம்பதியர்கள் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் புதிதாக திருமணம் முடிந்த தம்பதியர்களை அழைத்தார்கள். அப்பொழுது அந்த 30 வருடங்கள் அனுபவித்த அந்த அனுபவங்கள் அந்த தம்பதியர்கள் புதிதாக திருமணம் முடிந்த தம்பதியர்களுக்கு 3 காரியங்களை சொல்லிக் கொடுத்தார்களாம். என்ன சொல்லிக் கொடுத்தார்கள் என்றால், நீங்கள் புதியதாக திருமணம் முடிந்த தம்பதியர்கள் 3 நிலைகளிலே நீங்கள் நிலைத்திருக்க வேண்டும். ஒன்று தேனிலா, இன்னொன்று தனி நிலா, இன்னொன்று நோ நிலா என்று சொல்வார்கள். தேனிலா என்றால் தொடக்கத்தில் திருமணம் முடிந்த கணவன் மனைவியாக இணைந்து வாழ்கின்ற பொழுது ஒரே பிளேட்டில் தான் அவங்க சாப்பிடுவாங்க, ஒரே துண்டை தான் அவங்க துவைப்பாங்க. இப்படி ஒரே எண்ணம், ஒரே சிந்தனை, ஒரே பொருளை பயன்படுத்தக்கூடிய இது தேனிலா காலமாக இருந்தது. நாட்கள் போக போக அது தனி நிலாவாக மாறியது. நீயோ நான் யாரோ என்ற ஒரு நிலை. அதன் பிறகுதான் நோ நிலா, யாருமே கவனிக்க மாட்டாங்க. நீ சாப்பிட்டையா அல்லது படுத்திருக்கியா அல்லது ஹாஸ்பிட்டல் போனையா இப்படி கேட்பதற்கு கூட ஆள் இல்லாத நிலையிலே நோ நிலாவாக நாம் மாறிவிடுகிறோம். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, அப்படி என்றால் நாம் கணவன் மனைவியாக வாழுகின்ற பொழுது நாம் எப்படி இருக்க வேண்டும்? மனமுறிவு இல்லாத ஒரு ஒற்றுமையான ஒரு குடும்பமாக வாழ வேண்டும் என்றால் 3 சிந்தனைகளை நாம் உள்வாங்குவோம். ஒன்று, கடவுளோடு நாம் இணைந்திருக்க வேண்டும். இரண்டாவது, உங்களுக்குள் நீங்கள் இணைந்திருக்க வேண்டும். மூன்றாவது, நம்மோடு இருக்கக்கூடிய உறவுகளோடு நாம் இணைந்திருக்கின்ற பொழுது அந்த குடும்பம் ஒரு சிறப்பான மகத்தான குடும்பமாக இருக்க முடியும். இதை முதல் வாசகத்தை நாம் பார்க்கின்ற பொழுது இறைவாக்கினர் மலாக்கி எழுதிய அந்த நூலினுடைய புத்தகத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கு நம்பிக்கை துரோகத்தை பற்றி நாம் பார்க்கின்றோம். ஆகவே கடவுள் என்ன சொல்கிறார் என்றால், உங்களுடைய நீங்கள் செலுத்தக்கூடிய காணிக்கைகளை ஏன் கடவுள் அருவருக்கின்றார், ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கின்றார்? அல்லது உங்களுடைய கண்ணீரெல்லாம் பீடத்திலே அங்கு இருக்கிறது, கடவுள் உங்களை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதற்கு காரணம் என்றால், கணவன் மனைவியாக நீங்கள் வாழ்கிறீர்கள் என்றால் கணவன் மனைவிக்கு நம்பிக்கை துரோகம் செய்கிறீர்கள். ஆகவே இந்த நம்பிக்கை துரோகத்தை நான் வெறுக்கிறேன் என்று கடவுள் அந்த இஸ்ராயல் மக்களுக்கு மலாக்கி இறைவாக்கின் வழியாக சொல்லக்கூடிய ஒரு செய்தியைத்தான் நமக்கும் என்று நமக்கு சொல்கிறார். ஆகவே கணவன் மனைவியாக ஒரு குடும்பத்திலே வாழ்கின்ற பொழுது கணவன் மனைவிக்கோ மனைவி கணவனுக்கோ நம்பிக்கை துரோகம் செய்யாமல் இருக்க வேண்டும் என்ற ஒரு செய்தியை இதை முதல் வாசகம் நமக்கு சொல்கிறது. இந்த இரண்டாம் வாசகத்திலே தூய பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலே நாம் பார்க்கின்றோம், வாசிக்க கேட்டிருக்கின்றோம். எப்படி என்றால் கணவன் மனைவியினுடைய நடத்தையை பற்றி பவுல் அடிகளார் அருமையாக அற்புதமாக அங்கு பதிவு செய்கிறார். எனவே எப்படி இயேசு திருச்சபைக்கு அல்லது திருச்சபை இயேசு இந்த உறவு எப்படி இருக்கிறதோ அதுபோல கணவன் மனைவியினுடைய உறவு சிறப்பாக அமைய வேண்டும். கணவன் மனைவிக்கு, மனைவி கணவனுக்கு பணிவாக வாழ வேண்டும். எப்படி இந்த இயேசு திருச்சபைக்கு தலையாக இருக்கிறாரோ அதுபோல கணவன் அந்த குடும்பத்திற்கு தலையாக இருக்க வேண்டும். கணவன் மனைவியை அன்பு செய்ய வேண்டும், மனைவி கணவனை அன்பு செய்ய வேண்டும் என்ற அந்த அன்பினுடைய அந்த செய்திகளை இன்றைய இரண்டாம் வாசகம் நமக்கு தெளிவாக சுட்டிக்காட்டுகிறது. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இத்தகைய சிந்தனைகளை உள்வாங்கக்கூடிய நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எப்படி இருக்க வேண்டும்? கணவன் மனைவியை விலக்குவது முறையா என்ற கேள்வியை கேட்கின்ற பொழுது அது முறையல்ல. அப்படி என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் நாம் கிறிஸ்துவுக்குள் வாழ வேண்டும். கிறிஸ்துவின் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டு நம்முடைய குடும்பத்தை நாம் உத்வேகப்படுத்துகின்ற பொழுது அந்த குடும்பம் ஒரு சிறப்பான ஒரு குடும்பமாக மாறும். அங்கு பிளவு இருக்காது, வேற்றுமை இருக்காது, ஒற்றுமை இருக்கும். அன்பு செய்ய வேண்டும். ஆகவே அன்பினுடைய சமூகமாக நாம் வாழ வேண்டும். முறிவில்லாத சமூகமாக வாழ வேண்டும். விவாகரத்து இல்லாத சமூகமாக, குடும்பமாக, கணவன் மனைவியாக வாழ வேண்டும். இறைவனை அன்பு செய்வோம், அவரை நம்புவோம். ஆகவே இறைவனோடு நாம் இணைந்திருப்போம், நம்மோடு நமக்குள் ஒன்றாக இணைந்திருப்போம், உறவுகளை நேசிப்போம். நலமான குடும்பமாக வாழ இத்திருப்பலியிலே நாம் சிறப்பாக ஜெபிப்போம். ஆமீன்.
நம் ஆண்டவர் நம்மை ஒன்றாக வாழ வேண்டும் என்று அழைப்பு கொடுக்கிறார்.